வானத்தில் பறக்கும் பறவைகளை இனி சாதாரணமாக பார்க்க முடியாது. ரஷ்யா ஒரு அதிரடி தொழில்நுட்பத்தை புகுத்தியுள்ளது. நிஜ பறவைகளின் மூளையில் சிப் பொருத்தி அவற்றை உளவு பார்க்கும் ட்ரோன்களாக மாற்றியுள்ளது ரஷ்யாவின் நீரே நிறுவனம். இது அறிவியலா அல்லது ஆபத்தா? விரிவாக பார்ப்போம். சமீபத்தில் மாஸ்கோவில் நடத்தப்பட்ட சோதனையில் மூளையில் சிப் பொருத்தப்பட்ட ஒரு கூட்டம் புறாக்கள் ஆய்வகத்திலிருந்து கிளம்பி குறிப்பிட்ட தூரம் சென்று மீண்டும் பத்திரமாக திரும்பி வந்துள்ளன. இந்த பறவைகளின் முதுகில் ஒரு சிறிய பேக்பேக் மற்றும் சூரிய சக்தியில் இயங்கும் கருவி பொருத்தப்பட்டிருக்கும். ஆபரேட்டர்கள் கொடுக்கும் சிக்னல் மூலம் அந்த புறாக்கள் தாமாகவே இடது அல்லது வலது பக்கம் திரும்பும் அளவுக்கு தூண்டப்படுகின்றன.
These are unmanned pigeons equipped with advanced network implants. These flies will transmit data from the skies above Moscow.
அதாவது ஒரு உயிரினத்தை இயந்திரம் போல நம்மால் கட்டுப்படுத்த முடியும். ஏன் இந்த தொழில்நுட்பம்? சாதாரண ட்ரோன்களை விடவும் இந்த பறவைகள் அதிக நேரம் பறக்கக்கூடியவை. சுலபமாக யாருடைய கண்ணிலும் படாது. மேலும் கடினமான இடங்களுக்குள் லாவகமாக செல்லும் திறன் கொண்டவை.
Released from the facility, the network pigeons immediately begin transmitting vital atmospheric data.
மின்சார கம்பிகள், எரிவாயு நிலையங்களை கண்காணிக்கவும் அவசரகால மீட்பு பணிகளுக்கு இதை பயன்படுத்தப் போவதாக ரஷ்யா கூறுகிறது. ஆனால் இது நகரங்களில் மக்களை வேவு பார்க்கவும் பயன்படுத்தப்படலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. புறாக்களுடன் நிற்காமல் அடுத்து காகங்கள் மற்றும் கடற்பறவைகளிலும் இந்த சோதனையை விரிவுபடுத்த ரஷ்யா திட்டமிட்டுள்ளது. ஒருபுறம் இது மிகப்பெரிய தொழில்நுட்ப புரட்சியாக பார்க்கப்பட்டாலும் மறுபுறம் பறவைகளின் சுதந்திரம் பறிக்கப்படுகிறதா என்ற கேள்விகளையும் எழுப்பியுள்ளது.
Released from the facility, the network pigeons immediately begin transmitting vital atmospheric data.
உயிரினங்களை ட்ரோன்களாக மாற்றும் இந்த முயற்சி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
These are unmanned pigeons equipped with advanced network implants. These flies will real-time data from the skies above Moscow.